இன்றைக்கி நம்ம Kundavai சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறது, ஒரு சூப்பரான வீட்டில் செஞ்ச பன்னீரை வச்சு நான் பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சுருக்கேங்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடையில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பன்னீரை போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்காங்க. இது நல்லா வதக்கிக்கலாம். அது கூட மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நாட்டு தக்காளி பழம் கட் பண்ணியிருக்காங்க, அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் முந்திரி பருப்பு சேர்த்துருக்காங்க. இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துங்க, இல்லைன்னா தேவையில்லை. அதுக்கப்புறம் நம்ம தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாங்க. சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி மையாக அரைச்சி எடுத்துக்கணுங்க இதை. அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா பட்டை கிராம் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா பொரியட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. இதை நல்லா பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்தா மசாலாவையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்துருக்காங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இதில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரக பொடி, ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் வீட்டு மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருந்த பன்னீர் துண்டுகளை இதுக்குள்ளார போட்டுடலாங்க. போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபைனலாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலையை தூவி அதுக்கப்புறம் கஸ்தூரி மெத்தியும் தூவிருக்காங்க. இது சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு பன்னீர் மசாலா ரெடிங்க. இது சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.